வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஏற்படும் ராகு பெயர்ச்சியில் கடகராசி மக்களுக்குரிய பலன்கள் மற்றும் அவர்களின் ஜாதக பரிகாரங்கள் பற்றி இப்பதிவில் நாம் விரிவாக பார்ப்போம். பொதுவாக இப்பதிவை பார்க்கும் கேட்கும் அன்பர்கள் யாவரும் லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிர்வது நல்லது. தற்சமயம் ராகு பகவான் குரு பகவானுக்கு சொந்தமான மீனராசியில் சஞ்சரித்து வருகிறார். அவர் வருகின்ற மே மாதம் பதினெட்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு அன்று மாலை ஐந்து மணி எட்டு மணி எட்டு நிமிட நேரத்திற்கு சனி பகவானின் ஆளுகைக்கு அல்லது கட்டுப்பாட்டில் உள்ள கும்பராசியில் பெயர்ச்சியாகி நுழைகிறார். ராகுவின் சஞ்சாரம் என்பது பொதுவாக ஒரு ராசியில் பதினெட்டு மாதங்கள் வரை அவர் பயணம் செய்வார். அதுபோல இப்பொழுது கும்பராசியிலும் பதினெட்டு மாதங்கள் தனது பயணத்தை நீடிப்பார் என்று தெரிகிறது. பொதுவாக கடகராசியில் பிறந்தவர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு இந்த ராகு பயிற்சியை ஆகி வரும்பொழுது இவர்கள் எட்டாம் வீட்டில் இந்த பயிற்சி நிகழ்கிறது. ஆகையால் தங்கள் ராசிக்கு எட்டாம் வீட்டில் ராகுவின் சஞ்சாரம் சில சமயங்கள் உங்களுக்கு சாதகமற்றதாக இருந்தாலும் மற்ற பல்வேறு வகைகளிலும் நீங்கள் எதிர்பாராத நிலையில் சில விபத்துகளையும் பாதகமான பலன்களையும் சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது என்பதால் சற்று கவனமாக இருக்க வேண்டும். ஆகையால் நீங்கள் உங்களின் செயல் நிலைகளிலும் நடவடிக்கைகளிலும் மிகுந்த கவனம் செலுத்த வேண்டும் என்று கூறிக்கொள்கிறேன். ராகு பகவான் உங்களுக்கு எட்டாம் வீட்டில் இருப்பதால் உங்களுக்கு சில உடல்நலக் குறைபாடுகள் ஏற்படக்கூடிய சூழலும் இருக்கிறது. மற்றும் உங்களின் மோசமான உணவு பழக்கத்தின் விளைவாக நீங்கள் பலவிதமான தொற்று நோய்க்கும் பாதிக்கப்படலாம் அல்லது ஆளாகப்படலாம் என்று தெரிகிறது. ஆகையால் தங்களின் உணவுகளில் சில கட்டுப்பாடுகளும் இல்லை என்றால் அதனால் உடல்நலப் பிரச்சனைகளை அந்த உணவுகள் உருவாக்கும் என்பதை மனதில் பதிவு வைத்துக் கொள்ள வேண்டும். ஆகையால் எதிர்காலத்தில் குறிப்பிடத்தக்க நோயினால் நீங்கள் பாதிக்கப்படுவதை தவிர்க்க தங்களின் உணவு முறையில் ஒரு ஒழுக்கமும் அனுசரிக்க வேண்டிய சூழல் இருக்கிறது. மற்றும் நீங்கள் திறமையான மற்றும் அறிவுள்ள நல்லதொரு மருத்துவரிடம் ஆலோசனை பெற வேண்டும் என்றும் கேட்டுக்கொள்கிறேன். உங்களின் ராசிக்கு எட்டாம் வீட்டில் ராகு இருப்பது தங்களின் மாமியார் பக்கத்திலிருந்து தன்னுடைய வாழ்வில் அதிக குறுக்கீட்டை நீங்கள் பெறுவீர்கள் என்பதையும் குறிக்கிறது. எனினும் உங்கள் மாமியார் உங்களின் வேலைகளில் தலையிடுவதால் நீங்கள் அதிக சுறுசுறுப்புடனும் உள்ள குமரனுடனும் நீங்கள் வேலை செய்வீர்கள். இதனால் உங்கள் வேலைகளில் அவர்கள் தலையிடுவதால் நீங்கள் அதிக மன அழுத்தத்தையும் பங்கு கொண்டு உங்களை நீங்களே துன்பத்திற்கு ஆளாக்கிக் கொள்வீர்கள். ஆகவே சற்று எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. இந்த காலகட்டத்தில் நீங்கள் உங்கள் பணத்தை பங்கு சந்தையில் முதலீடு செய்வதை தவிர்க்க வேண்டும். முக்கியமாக அதில் ஈடுபடக்கூடாது என்றும் உங்களுக்கு ராகு பகவானே பரிந்துரைக்கிறார் என்பதை மனதில் பதிவு வைத்துக் கொள்ளுங்கள். இல்லையெனில் உங்களுக்கு பொருளாதார நிதி இழப்பு ஏற்படக்கூடிய சூழலும் நஷ்டமும் அதிகமாக உருவாகும். வருகின்ற செல்வத்தை சீராக கணக்கிட்டு செலவு செய்து மகிழ்ச்சியாக வாழ வேண்டிய அமைப்பை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். இருப்பினும் இந்த ராகுவின் பயிற்சி காரணமாக நீங்கள் மறைமுக மற்றும் எதிர்பாராத நிதி ஆதாயத்தையும் பெறுவதற்குண்டான சூழலும் இருக்கிறது. அது உங்களுடைய சிந்தனையை பொறுத்து அமையும். நீங்கள் திடீரென்று உங்களுடைய பரம்பரை சொத்து அல்லது பரம்பரை மக்களுடைய அனுசரணை அவர்களால் நிதி உதவி பெறுவதற்குண்டான சூழலும் இருக்கிறது. மற்றும் வேறொரு ரகசிய பணத்தை நீங்கள் அடைவதற்குண்டான சூழலும், திடீரென்று லாட்டரி மூலமாக பணம் பெறுவதற்கு உரிய வாய்ப்புகளும் உங்களுக்கு இருக்கிறது. ஆகையால் எதையும் சிந்தித்து செயல்படுங்கள். ராகு பகவான் இந்த சஞ்சாரத்தின் போது கடகராசி மக்கள் தங்களின் ஆன்மீகம் சார்ந்த மத நம்பிக்கையிலிருந்து நீங்கள் விலகக்கூடாது. உங்களுடைய ஆன்மீக பலமே ஆன்ம பலமாக உங்களுக்கு உருவாகி உங்களை வழிநடத்தி செல்லும். ஆகவே மற்றவருக்கும் உங்களுக்கும் எது நல்லது என்று அறிந்து அதுபடி நீங்கள் சென்றால் உங்களுக்கு எந்த விதமான துன்பமும் இருக்காது. வருமானம் எந்த வகையில் வருகிறதோ அதை உங்களுடைய அத்தியாவசிய செலவுகளுக்கு மட்டும் செலவு செய்து ஆடம்பரத்தை ஒழிப்பது கடகராசி மக்களுக்கு முடிந்தவரை நலமாக இருக்கும். திங்கட்கிழமைகளில் சிவபிரான சிவபிரானை தரிசிப்பதும் ஒன்பது முறை அவர் சுற்றி வருவதும் ருத்ர ருத்ர அபிஷேகம் செய்யும் காலத்தில் அதை பார்த்து கண்குளிர பார்த்து உங்களுடைய பிரார்த்தனை செய்வதும் உங்களுக்கு நலமா நலமானதாகவும் மகிழ்ச்சி தருவதாகவும் இருக்கும் என்று கூறிக்கொள்கிறேன். பொதுவான தகவல் என்ற பார்வையில் பார்க்கும்போது ராகு பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சை பொறுத்தவரை ராகு பகவான் மே மாதம் பதினெட்டாம் தேதி அன்று கும்பராசியிலும் கேது பகவான் சிம்மராசியிலும் நுழைகிறார்கள். மேலும் இந்த ஆண்டு முழுவதும், அதாவது ஒன்றரை ஆண்டுகள் இவர்கள் அங்கேயே தங்களது வாசத்தில் இருப்பார்கள். ராகுவின் பலவீனத்தால் ஒருவரின் ஆசையினால் உருவாகும் உணர்வு மற்றும் உணர்ச்சிகளை தூண்டி செயல்பட வைப்பார் அவர். பொறுமை, ஜாதகர் பொறுமையற்ற நிலையில் அவசரத்தில் எல்லா காரியத்தையும் செயல்பட தூண்டுவார். ரத்தம் சம்பந்தமான நோய்கள், கோபம், குரோதம், நரம்பு தளர்ச்சி, சிறுநீர் கோளாறுகள், வாகன விபத்து, நோய்கள், பிரச்சனைகள், விபத்து, பெண்கள் மூலம் சச்சரவுகள், முதுகுத்தண்டு தொடர்பான பிரச்சனைகள், மூட்டு வலி, சர்க்கரை காது கோளாறு, இரவில் தூக்கமின்மை, குடலுக்கு மற்றும் பிறப்புறுப்பு தொடர்பான நோய்களை ராகு பகவான் உங்களுக்கு அளிக்க தயாராக இருக்கிறார். ஆகவே நீங்கள் சற்று எச்சரிக்கையுடன் கவனமாக சிந்தனை செய்து எந்த செயலிலும் செயல்பட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அலட்சியம் வேண்டாம், நேர் வழி செல்லுங்கள், குறுக்கு வழி உங்களுக்கு ஒத்து வராது என்பதையும் உணர்ந்து செயல்பட வேண்டும். ஆக இந்த பதிவை கேட்டு லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிரும் அன்பர்கள் யாவரும் வளமுடன் நலமாக தேக திரகாத்திர ஆரோக்கியத்துடன் சகலவிதமான தனதானிய ஆபரண ஐஸ்வர்யத்தை பெற்று சர்வகாரிய ஜெயத்துடன் வாழ்வாங்க வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் பணிகின்றேன். நம் குடும்ப மூத்தோர்களை போற்றி வணங்குவோம். வணக்கம், நன்றி.